பொதுவாக இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை இப்ப எப்படி இருக்குன்றத நம்ம பார்ப்போம் ஏன்னா அதுக்கப்புறம் இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் சரி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில முதல் பிரச்சனை அப்படின்றத சொல்றேன் ரொம்ப விஷயங்கள்ல வெறும் நாலு நாலு நாளே நாலு விஷயங்கள் சொல்றாங்க இது நாளுமே முழுச நடந்த ஒரு விஷயமாக இருக்கும் கண்ணிராசிக்காரர்களுக்கு கன்னிராசிக்கார அன்பர்களே முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இன்றைய நாள் வரைக்குமே அதாவது கன்னிராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே காதல் தோல்வினாலும் காதல் பிரச்சனைகளாலும் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே சரியா உங்களால செய்ய முடியாதுங்க நீ ஒரு முடிவு எடுத்திருப்ப நாளைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம் இதை செய்யறோம் வாழ்க்கையில வெற்றி பெறோம் அப்படின்னு ஆனா உன்னுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய அந்த காதல் பிரச்சனை உனக்கு வரக்கூடிய அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கக்கூடிய பிரச்சனைனால நீ என்ன முடிவு எடுத்தாலும் சரியா சரியா படிக்க முடியாம போகும் அப்படி இல்லையா வேலைக்கு புறானா வேலைக்கு இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையோடு இவருடைய வாழ்க்கையில இன்னும் அந்த வேலையை கூட சரியா செய்ய முடியாமல் போகும் அதனால வீட்டுல வந்து நிம்மதியா தூங்கவும் முடியாமல் போகும் காதல் பிரச்சனைனால குடும்பத்துக்குள்ளேயும் குழப்பங்கள் ஏற்படும் தேவையில்லாத சண்டைகள் ஏற்படும் காதலிக்கக்கூடிய ஆணிடமும் சரி பெண்ணிடமும் தேவையில்லாத சண்டைகள் என்பது ஏற்படும் அது மட்டும் இல்ல இந்த காதல் வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே இந்த கண்ணிராசிக்காரர்களுக்கு நட்பினாலயும் பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டேதாங்க இருக்கு இப்படி இந்த ஒரு விஷயத்தினால பல விஷயங்கள் சூழ்ந்து இவர்களுக்கு பெரும் பிரச்சனைகள் குறைப்படுத்திருக்கு காதல்னு ஒரு விஷயம்தான் அன்புன்னு ஒரு விஷயம் தான் ஒரு பெண் ஒரு ஆண்டு இருக்கக்கூடிய ஒரு காதல் ஆனா அந்த காதலை சுத்தி வரக்கூடியதுல பெரும் சண்டைகள் சச்சரவுகள் கண்ணீர்கள் அழுகைகள் கோபங்கள் துன்பங்கள் வேதனைகள்னு எல்லாமே உள்ள வந்திருக்குங்க இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியாது காதல் வாழ்க்கை அதாவது கண்ணினாலே காதல் அப்படின்லாம் சொல்லுவாங்க முடியலாம் அப்படி இருக்கக்கூடிய கண்ணிராசிக்காரர்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னு எல்லோரும் பார்க்கக்கூடிய நிலைமைக்குதான் இருக்கிறாங்க இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில காதல் பிரச்சனைகள் சரி இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் பிரச்சனை இவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல் பேச்சை கேட்கறதே கிடையாதுங்க அதாவது இந்த கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்றதுக்காக பல நாட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி காசு எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க எல்லாருடைய வீட்லயும் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஊதாரின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான் பாத்தீங்களா அது போலதாங்க இந்த கண்ணிராசியினுடைய வாழ்க்கையும் அப்படி ஒருத்தர் இருக்கான் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய பணத்தை முழுவதுமா செலவு பண்ணிடுவான் திருடு வீட்டிலேயே திருட்டு பழக்கம் இருக்கும் கன்னிராசிக்காரர்கள் கோபம் வரும் அவ்வளவு கோபம் வரும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய காசை இப்படி திருடி போய் இப்படி செலவு பண்றாரு அப்படின்ற மாதிரி குடி முத்து இது போன்ற விஷயங்களையும் நிறைய செலவுகள் நடக்கும் இந்த கன்னிராசிடைய குடும்பத்தார்களால் இது இவர்களுக்கு பெரும் மன உளைச்சல கொடுக்கும் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு காசை இப்படி எளிமையை போய் செலவு பண்றது அப்படின்ற மாதிரி கோபம் வெறுப்பு எல்லாம் வர்த்தா செய்யும் அது பேரண்ட்ஸா இருக்கலாம் இல்ல சகோதரா இருக்கலாம் இல்ல தம்பியா யாதோ ஒருத்தவங்க இவங்களுடைய குடும்பத்துல அப்படி ஒருத்தங்க இருந்துகிட்டே இருப்பாங்க இவர்கள் என்னதான் அவங்கள பண்ண நினைச்சாலும் சரி அவங்கள திருத்து நினைச்சாலும் சரி இவர்களால் அது முடியாது கடைசில இவர்கள் அதுல தோத்து போய் நிற்பாங்க இந்த கன்னிராசிக்கார்கள் இப்ப வரைக்கும் கன்னிராசியினுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு இல்லையு சொல்லுங்க பாப்போம் உங்களுடைய குடும்பத்துல நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய செலவு அஹ் செல்வங்கள் எல்லாத்தையுமே செலவு செய்யணும்னு ஒருத்தர் இருந்துகிட்டு இருக்கானா இல்லையா அதை மட்டும் நீங்க சொல்லுங்க ஏன்னா அப்பதான் புரியும் அது மட்டும் இல்ல இந்த கண்ணிராசியுடைய வாழ்க்கையில சேர்த்து வைக்கக்கூடிய செல்வங்களை செலவு பண்ணுவாங்க அப்படி இல்லைன்னா கடன் வாங்கி வச்சு அந்த கடனை அடைக்கிறதுக்கே அவங்க கஷ்டப்பட வேண்டிய நிலைமைன்றதா இருக்கும் அதாவது புரியுதுங்களா உங்களுக்கு ஒண்ணு இந்த கன்னிராசிக்காரர்கள் செலவு அதிகமா பண்ணிடுவாங்க புரியுதுங்களா செலவு அதிகமா பண்ணிடுவாங்க இத செலவு பண்ணதுக்கு அப்புறமா அந்த கடனை திருப்பி கொடுக்கும் பாத்தீங்களா அதற்காகவே பல மடங்கு சம்பாதிக்க வேண்டிய நிலைமைக்குதான் தல் தள்ளப்படுறாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் இவருடைய நிலைமை என்றது இப்படித்தான் இருக்கு மாறல இது நாள் வரைக்கும் இது இரண்டாவது மூணாவது பிரச்சனை இவருடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே திருமணம்ன்றது ஒன்று நடக்கலைங்க இதை வச்சுக்கிட்டு பேசக்கூடிய வாட்டருக்கு காதே அப்படியே பிச்சுட்டு போயிடும் போல அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் நடக்கல அப்படின்றதுக்காக அதாவது திருமண வாழ்க்கைன்றது அமையலன்றதுக்காக போற எல்லாம் எப்ப கல்யாணம் எப்ப பையனுக்கு கல்யாணம் எப்ப பொண்ணு கல்யாணம் பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைக்கு போலையே பையனுக்கு ஏதாவது பிரச்சனைக்கு போலையே அப்படின்ற மாதிரி ஏதோ இவங்க வந்து கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாமே செஞ்சு கொடுக்குற மாதிரி எல் எப்ப பார்த்தாலும் இதே கேள்வி கேட்டு தொலை வெறுப்பேற்றுறது கோவப்படுத்துறது மன உளைச்சல் பண்றதுமே மாதிரி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க இதை இன்னும் சின்னதா ஒரு விஷயத்த சொல்லிட்டு புடிச்சுட்டு அதுக்கப்புறமா இனி வாழ்க்கை அப்படின்னு இருக்கிறது தான் பார்க்கலாம் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இவர்களை எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு மதிப்புன்றது இருக்காதுங்க அது வேலை செய்ய இடத்துல தொழில அப்புறம் இருந்து எல்லா இடத்துலையுமே இப்படிப்பட்ட வாழ்க்கையில தான் இருந்தாங்க கன்னிராசிக்காரர்கள் இதனால வரைக்கும் இவருடைய வாழ்க்கை நடந்தக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க என்னன்னா எப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தாங்க கன்னிராசினுடைய வாழ்க்கையில சொர்க்க காலங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இதுநாள் வரைக்கும் கண்ணீராசினுடைய வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் முக்கியமா உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த மிகப்பெரிய கஷ்டங்களும் இனி காணாமல் போக போகுது அதிர்ஷ்டம் என்பது அதிர்ஷ்ட தேவதை என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறாங்க சரி கண்ணீராசினுடைய வாழ்க்கையில எப்படி மாறது எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுறத பத்தி தலைதவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இதுவரைக்கும் நம்ம சென்னில சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கல போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்ணீர் ராசிக்கார நேயர்களே கண்ணீராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலேயே உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக சரியாகும் முக்கியமா நீங்க ஒரு நாயின் ஒரு ஒரு நோய்தான் அது உங்களை உங்களை படாத பாடு படுத்திருச்சு அந்த ஒரு நோய்க்காக நீங்க செலவழிச்ச பணம் என்பது பல லட்சங்களாக இருக்கு அதை நீங்க மீட்டு சம்பாதிக்கணும்னா பல வருஷங்கள் ஆகும் ஆனாலும் கூட அந்த செலவுகள் என்பது தேவைப்படுதுன்றதுனால நீங்க செலவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க பணத்தை வேலைக்கு போகிறது செலவு பண்றது வேலைக்கு போகிறது செலவு பண்றது உடல அதுக்கிட்டு வந்து போய்கிட்டு வந்துச்சு அப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி கன்னிராசிக்காக தீர்வு கிடைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட நோய் உபாதைகள் என்பது முழுவதுமாக இவருடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுது இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு நோயினால பெரும் துன்பங்களையும் துயரங்களையும் அலுவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட சில விஷயங்களுக்கு முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் அது மட்டும் இல்லங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது நீ வெற்றிகரமாக இருக்குங்க இதற்கு முன்பு எல்லாம் பல விஷயங்களை நீங்க தோத்து இருக்கீங்க ஒரு சில முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றத்தையும் கொடுத்திருக்கு ஆனா இனி அப்படிலாம் இருக்காதுங்க நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல உங்களுக்கு வெற்றி பெறுவதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான துன்பங்களுமே நீங்க ஆரம்பிக்கும் கன்னிராசியுடைய வாழ்க்கையில கண்ணிராசிக்கார நண்பர்களே உங்களுக்கு இன்றைய நாள் வரைக்குமே குடும்பத்தார்களால ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு முக்கியமா உங்களுடைய வெற்றிக்கு தடையா இருப்பதே உங்களுடைய குடும்பத்தார்கள் தான் நீங்க ஒரு முயற்சி பண்ணுவீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு இடத்துக்கு போய் இருப்பீங்க இன்னும் ஒரு ஒரு கொஞ்ச நாட்கள் கஷ்டப்பட்டா வாழ்க்கையில நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நிலமையில இருப்பீங்க அந்த இடத்துல வந்து ஒரு சில விஷயங்களை பண்ணி உங்களுடைய குடும்பத்தார்கள் மொத்தமா நீங்க எங்க ஆரம்பிச்சீங்களோ அதே இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க நீங்க நம்பவே முடியாத அளவுக்கு உங்களை இறக்கி விட்டு போறதுல உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அத்தனை சந்தோஷம் இருந்துச்சு அப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் முக்கியமா இதற்கு முன்பு வரைக்கும் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்களால் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கி குடும்பத்தார்களாலேயே நீ வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய நிலைமைக்கு உண்டாகப்படுறீங்க தள்ளவும் படுவீங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நிலையானதாக இருக்கும்ன்றதுக்காக பண்ணக்கூடியதுல உங்களுக்கு பெரும் விதமான ஏமாற்றங்களும் தோல்விகளும் கிடைச்சிச்சு கன்னிராசினுடைய வாழ்க்கையில முடிவுகள் எடுக்கும் போது யாராவது இவர்களை எப்படி சொல்றதுனா இப்படிப்பட்ட விஷயங்களை இவங்க பண்ணிட்டாங்களே நம்ம முடிவெடுக்கும் போது ஒரு நிமிஷம் இந்த மாதிரி விஷயங்கள தெரிஞ்சு வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இப்படிப்பட்ட கஷ்டம் என்ற மாதிரி சொல்லிக்கிற அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டங்கள் ஏற்படுதுங்க அது எல்லாமே இனி குறுகிய காலங்களை நீங்க ஆரம்பிக்கும் திருமண வாழ்க்கையில நீங்க வாழ்ந்திருக்க மாட்டேங்க மாட்டீங்க நாள் வரைக்கும் திருமண வாழ்க்கையில நீங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் இருந்திருக்காது முக்கியமா குழந்தை இல்லாமலும் கஷ்டப்படுவாங்க குழந்தை இருந்தும் கஷ்டப்படுவாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் நாளுக்கு நாள் இந்த குழந்தை பிரச்சனைகள் என்பது பெரும் பிரச்சனையா இருந்துச்சு பிள்ளைகள் தவறான பழக்கங்களை கத்துக்கிறது தவறான விஷயங்களை பேசுறது இப்படியே இவர்களை சரி செய்வதற்கே பல நாட்கள் ஆகுதுன்னு கன்னிராசிக்காரர்கள் மனசு வளிச்சிருக்கே உடஞ்சிருக்காங்க கண்ணீர்லாம் எல்லாம் இருக்காங்க அது மட்டும் இல்லங்க இந்த காதல் விவகாரங்கள்ல இந்த கண்ணிராசினுடைய பிள்ளைகளால வரக்கூடிய பிரச்சனை என்பது பெரும் பிரச்சனைங்க நல்ல ஒரு ஆணையோ நல்ல ஒரு பெண்ணையோ காதலிச்சிருந்தா இவர்களே திருமணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஆனா பண்ணக்கூடிய அவர்கள் ரொம்ப தப்பான உணர்ந்திருக்கிறதுனால இவர்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அவங்க கிட்ட முடியாதுன்னு சொல்ல முடியல நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்றத கேட்கவும் முடியாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லக்கூடியதை சொல்லி கொரிய வச்சு அவர்களை திருத்தக்கூடிய நிலைமைன்றது இனி இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும் முக்கியமா நீங்க எதிரால வரைக்குமே நல்லது செஞ்சிருக்கீங்க நிறைய நபர்களுக்கு நல்லது செஞ்சிருக்கீங்க அப்படிப்பட்ட நல்லதுக்கான பழன்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்கும் இதற்கு முன்பு எல்லாம் நீங்க பல நபர்களுக்கு உதவிகள் செஞ்சிருந்தாலும் நல்லதே செஞ்சிருந்தாலும் அதை எப்படின்னா ஒரு ஒரு விதமான கண்ணோடத்துல பார்ப்பாங்க சும்மா ஏ அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் நபர்கள் இவர்கள் நடத்திருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இவர்களுக்கு இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது இனி முழுவதுமான நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அதுவும் இவர்களை நம்ப முடியாத அளவுக்கு நன்மைகள் பெறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல அமையும் இவருடைய வாழ்க்கையில துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்குமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக நீங்க வாழ்க்கையை அமைச்சுக்க முடியும் அது மட்டும் இல்லாங்க உங்க கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்களை பல நாட்களாக பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க அது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு யார் எப்படிப்பட்டவங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில யார் கூட கூட பழக கூடாதுன்றத புரிஞ்சு நடந்துகிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா இவர்களுக்கு இதுவும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் கண்ணிராசிக்காரர்களுக்கு காத்திருந்தாங்க பல நாட்கள் காத்திருந்தாங்க கண்ணிராசிக்காரர்கள் ஆனா எந்த ஒரு நலனும் நடக்கல இனி நீங்க காத்திருக்கவே வேண்டாங்க உங்களுடைய வாழ்க்கையில